இனி பெப்சி தோழ யார் வந்தாலும் அடிப்போம், உதப்போம், முடிஞ்சு சரியாக வெட்டுவோம் வெட்டுவோம். அவ்வளோ எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே கதை.
சார், இதுக்கு மேலே சட்ட நடவடிக்கை எடுக்கணும் சார்.
இது இதுக்கு மேலே நடந்தால் செல்வமணி சார் நானே உண்டு இல்லைன்னு பார்த்துக்குவோம்.
ஃபைனல்.
ஃபைனல். தலைக்கு மேலே போயிட்டு ஜாம் பண்ணாலும் மொழ போனாண்ணா வா, நீனும் பத்து மாதம் நானும் பத்து மாதம் தானே, வா பார்த்துக்குவோம். ஒரு தொழிலாளர் சங்கம்னா ஒரு முதலாளியை காப்பாற்றணும்டா, ஒரு முதலாளி வாழ வைக்கணும். அவன் அடுத்த படம் எடுப்பான், அடுத்தடுத்தாண்டா லைஃப் கொடுப்பான். கம்னாட்டிங்களா இதை புரிஞ்சுங்கடா. சாதாரணமாக இருக்கும்போது ரோட்டில் நடந்து போகிறானுல, எதுவுமே இல்லை, வாய்ப்பே இல்லை, பேண்ட்டு செருப்பு தேய்து. அப்போ
ஷூட்டிங் ஸ்பாட் வைக்கிறீங்க, நீங்க ப்ரொடியூசர், நீங்க டைரக்டரு, யார் வேணாலும் உள்ளுக்குள்ள வந்து வேலை பார்க்க
ஆ ஆ ம் ஆமாம்
ஆ
முடியாது.
ஆமாம் ஆ
அப்படி இருக்கும் பட்சத்துல அங்க உள்ள ஊழியர்கள், எந்த ஊழியர்கள் உங்களுக்கு அவங்க
எதுவுமே ஐடியா கிடையாது,
எங்க வந்து பேசவே இல்லையே.
இல்ல சார், அப்புறம் யார் வேணாலும் எப்படி வேணாலும் ஷூட்டிங்.
பேசவே இல்லை சார்.
இப்போ ஒரு சூப்பர் ஸ்டார்
ஆ ஆ
ம்
மூவிலையோ ஒரு Vijay மூவிலையோ இந்த மாதிரி நான் மெம்பரோ இல்ல பெப்சி உள்ள ஆட்கள் இல்லாம இந்த மாதிரி பண்ண முடியுமா?
பண்ணிடுவாங்களா? ஆ
பண்றானுங்க, பண்ற நம்ம ஆளுங்க. ஏங்க என்ன மாதிரி எவனுமே செயல்படலைங்க.
இல்லை சார்.
ஆ எவனுமே.
சார், ஷூட்டிங் ஸ்பாட்ல அந்த நான் மெம்பரா
ஆ நான் நிப்பேன்.
சார், நான் மெம்பர்னா
ஏங்க நான் போய்
பெப்சி
எங்க மெம்பர்
இருங்க
ஊழியர்கள் வந்த
சார்.
இருங்க. நீ
காரணம் என்ன?
சார், நான்
சார்
பெப்சி ஊழியர்கள்
மெம்பர்னா
ரஜினி படம்
வந்த காரணம் என்ன?
சார் சார் ஒரு செகண்ட் சார், நான்
நிப்பாட்டிருக்காங்க, Vijay படம் படம் எல்லா படமும் நிப்பாட்டிருக்கானுங்க. இருப்பா
நிப்பாட்ட முடியாது சார்.
மெம்பர் கிடையாது சார்.
நிப்பாட்டா பெரிய இஷ்யூ சார்.
இல்லை யார் சொன்னா?
Sir, Sun picture மூவில நிப்பாட்ட முடியுமா?
நீங்க நீங்க ஏங்க சன் பிக்சர் எல்லாமே நிப்பாட்டிருக்காங்க, எல்லா படத்தையும் நிப்பாட்டிருக்காங்க.
நான் கேக்குறேன். சன் பிக்சர்ல
நீங்க வேணும் கேளு, சன் நியூஸ் இருக்கா சொல்லுங்க.
சார், நான் மெம்பர்னா நாங்கள் இந்த சங்கத்து மெம்பர் சார்.
எல் இருப்பா
சார், நாங்க இந்த சங்கத்து மெம்பர்
இந்த சங்கத்து மெம்பர்
இருங்க இருங்க
சார்.
சார், அதுதான் பிரச்சனை சார்.
ஏன் இருங்க இருங்க ஒரே நிமிஷம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க சங்கத்துல இருந்து வேலை செய்யணும், இங்க வேலை செய்யக்கூடாதுன்றாங்க.
இல்லை ஒரே நிமிஷம் இங்க பாருங்க, எல்லா படத்துலையும் பாட்டுவானுங்க. யார் இல்லைன்னு சொன்னா? நீ சந்தி கலாநிதி போட்டு போய் கேளுங்க, ஏவிஎம் கேளுங்க. யா நீங்கள் வந்து சார் நான் சத்தியம் பண்ணேன் சார், நான் முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கேன், எல்லா பேரும் பாட்டிருக்கேன்.
சார், அப்புறம் வந்து ரவுடிசம் போய் பண்றாங்களா அங்கே? இல்ல சார்,
சொல்லுங்க. அது நான் இப்பயே சொல்கிறேன், என்னைக்கு இப்போ சொல்கிறேன் இந்த மீடியா மூலியமாக, இனி பெப்சி தோழ யார் வந்தாலும் அடிப்போம், உதப்போம், முடிஞ்சு சரியாக வெட்டுவோம்.
ஆ அந்த மாதிரி
அவ்வளோ எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே கதை. யார் அவங்களுக்கு கொடுத்தது? நான் இப்போ ஏன் சொல்கிறேன், இவர் யார் காப்பாற்றுவா? இந்த ஒரு படத்தோட ஒரு மூன்று படம் இவர் யார் காப்பாற்றுவா? இவர் அடுத்த படம் இந்த டேரக்டரோட லைஃப் என்ன வருது? இவனுக்கு என்னன்னா சார் ஓப்பனாக சொல்கிறேன் சார், இவனுக்கு ஒரு டீமை செட் பண்ணி சூடியை நிப்பாட்டி வசூல் பண்ணுறதான் வேலை. அது கொஞ்ச நாள் நடந்துச்சு. இப்போ செல்வமணி சார் தலையிட்டதுனால நாங்கள் எல்லாத்தையும் தான் அவர் ஒரே வார் சொல்லிட்டார், இனி அன்பு நடக்காது வராதுன்னாரு. அந்த வார்த்தைக்கு தான் நாங்கள் வந்து கட்டுப்பட்டு அவர்
இதுக்கப்புறம் இருந்தா இதுக்கப்புறம் அப்படி சம்பவம் நடந்தா
சார், இதுக்கு மேலே சட்ட நடவடிக்கை எடுக்கணும் சார்.
இதுக்கு மேலே நடந்தால் செல்வமணி சார் நானே உண்டு இல்லைன்னு பார்த்துக்குவோம்.
ஃபைனல்.
ஃபைனல். அது யாராக இருந்தாலும் சரி, இதுக்கு மேலே அவர் செல்வமணி சார் ஸ்டெப்பு எடுக்காமல் வேறு இதே மாதிரி நடந்துச்சுன்னா நேராக நாங்கள் களத்தில் இறங்குவோம், எல்லாத்தையும் சந்திப்போம் சார். இதுக்கு மேலே இது இதான் அவ்வளோதான். தலைக்கு மேலே போயிட்டு ஜாம் பண்ணாலும் மொழ போனாண்ணா வா, நீனும் பத்து மாதம் நானும் பத்து மாதம் தானே, வா பார்த்துக்குவோம். இல்லை நீ மட்டும் வானத்தை குச்சி வந்தியா? இல்லை எத்தனை வருஷங்க போகிறாரு அது? ஒரு சினிமாவை நம்பி பொண்டாட்டி இழந்து, பிள்ளைய இழந்து, சொந்த பந்தம் இழந்து, எல்லாத்தையும் இழந்து வந்து சினிமாவில் சாதிக்கணும். சோறு இல்லாமல் தண்ணி இல்லாமல், அடுத்த எப்போ டீ வாங்கி தருவான், அடுத்த எப்போ சோறு வாங்கி தருவான், அடுத்த எப்போ என் நண்பன் வருவான், எப்போ இவன் சினிமா டேரக்டர் ஆவான், இவன் எப்போ புடிச்ச வருவான், இவன் எப்போ ஹீரோ ஆகும்னு சொல்லி நிற்கிறதுங்களா எவங்க போய் சொல்கிறது?
எப்போ பார்த்தாலும் இப்படியே பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்கள்? ஒரு தொழிலாளர் சங்கம்னா ஒரு முதலாளியை காப்பாற்றணும்டா, ஒரு முதலாளி வாழ வைக்கணும், அவன் அடுத்த படம் எடுப்பான், அடுத்தடுத்தாண்டா லைஃப் கொடுப்பான். கம்யூனிட்டிங்களா இதை புரிஞ்சுங்கடா. படம் ஓடாத காரணம் எங்கள் தயாரிப்பாளர் மெயின் காரணம் படம்.
கிளாரிட்டி இல்லையே சார். அந்த
அதை தாங்க சொல்ல வர்றேன். கிளாரிட்டின்னு நானும் நீ உப்பு கொண்டு நீ நொய்யு கொண்டே நான் உம்மி கொண்டே ஊதிக்கலாம் படம் எடுத்து எப்படி எடுக்க முடியும்? ஏங்க நீ பணம் இருந்தால் படம் எடு, இல்லை எடுக்காதுன்னு தான் நான் சொல்கிறேன். இன்னொன்று நாலு பேர் செலக்ட் பண்ணிக்கோ. பணம் இருந்துச்சா நல்ல ஒரு டேரக்டர் செலக்ட் பண்ணிக்கோ, ஒரு நல்ல கேமராமேன் செலக்ட் பண்ணிக்கோ, நல்ல ஒரு மியூசிக் டைப் பண்ணிக்கோ, நல்ல ஒரு ஹீரோ, நாலு பேர் போதும் சினிமாவுக்கு. அதுக்கப்புறம் தான் டிஏ கிஏ லொட்டு லொஸ்க்கு எடிட்டிங்களாம். இந்த நாலு பேர் கரெக்டாக அங்கே வரதில்லை. வந்தோடனே கேட்பேன், தம்பி யாருப்பா ப்ரொடியூசர்? நான் தான் சார். டேரக்டர் யாருப்பா? நான் தான் சார். ஹீரோ யாருப்பா? நான் தான் சார். ஏய்யா மூணுமே நீ எடுத்தால் படம் நீனே ஆடியன்ஸாக இருந்துக்க அப்படிமா? உண்மை இது சத்தியம். வந்தா அப்போ கேட்கும்போது நான் என்ன பண்ண முடியும்? ஐயோ ஏதாவது ஒன்று எடுத்து கான்செப்ட் பண்ணி ஜெயிச்சு வாயா. இப்போ தனுஷ் இருக்கான், அவன் ஃபஸ்ட்டு இருபது படம் நடித்தான், சிம்பு பத்து படம் நடித்தாப்புல, சிவகார்த்திகேயன் படித்தாப்புல, அதுமாதிரி எல்லாருமே ரஜினி கமல் எல்லாமே ஒரு இருபது படம் இருபத்தஞ்சி படம் நடித்து அதுக்கப்புறம் தான் அவங்க பிடிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் டேரக்ட் ஆனாங்க. அந்த மாதிரி எடுத்து இப்போ பார்த்திபன் ஸ்டேட், ஏய் பார்த்திபன் வந்து நடிகர் டேரக்டர் பிடிச்ச வேறு ஒருத்தன் காசு அள்ளி கொட்டினான். பார்த்தி இப்போ பாக்யராஜ் பாக்யராஜா அது மாதிரி தான், அதுமாதிரி பாண்டியராஜா அதே மாதிரி தான். அப்படிம்போது ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது எல்லா தயாரிப்பாளருக்கும் முன்ன படத்தை எடுத்து ஜெயிச்சுக்கோ, அதுக்கப்புறம் டேஷன் பண்ணு. இல்லையா டேஷன் டேஷன் பண்ணு. மூணையும் காட்சி பண்ணால் சினிமா உருப்படாது, சினிமா வந்து ஓடாது.
இந்த ஆணித்தரமான ஒரு பின்ன எதுக்கு சார் நம்ம சங்கம் வச்சு நம்ம எது எதுக்கு நம்ம ப்ராசஸ் பண்றோம்?
ஆமாம் ஆ அதுக்கு என்ன முடியும்? அவங்க கனவு நிறைவேற்றி தான் ஆகணும். அதுக்காக நான் போய் என் சொந்த பணத்தை போட்டு ஓட வைக்க முடியுமா தேட்டரில்?
இல்ல, அவரோட பேமெண்ட்ல, ப்ரொடியூசரோட பேமெண்ட்ல உள்ளுக்குள்ள வந்து ஃபண்டு ஆகுதுல்ல.
ஆ
ஸோ அப்போ அப்போ வந்து இந்த காலகட்டங்கள்ல ஒரு கோடி ரெண்டு கோடி படம் எடுத்தா ஓடாதுன்னு ஒரு மார்க் பண்ணிட்டாங்க.
ஏன் ஓடாது?
எந்த படம் ஓடிச்சு? ஒரு கோடியில இன்வெஸ்ட் பண்ணா
ஏங்க ஒரு கோடி எங்காலே ஒரு கோடியும் இவன் நீ இப்போ சொன்னீங்களே மேக்கிங்கே இல்லைன்னு.
அப்போ அப்ப எதுக்கு அது பேணணும்?
நான் தான் உண்மையை ஏற்றுக்கிறேன்னு போய் சொல்ல. எங்கள் ஆளுங்க படம் ஒழுங்காக எடுக்கிறதுன்னு நான் ஃபஸ்ட்டு கோரிக்கை வைக்கிறது என்ன காரணம்னா, அவங்க வந்து பணத்தை வச்சு படம் எடுக்கிறது இல்லை பாதி பேர், இவர் மாதிரிலாம் வச்சு படம் எடுக்கிறது இல்லை பாதி பேர். அவங்க என்ன பண்ணால் கடை வாங்குறான், ஹீரோட்ட பத்து லட்சம் கேட்குறான், ஹீரோனிட்ட கேட்குறான், இல்லைன்னா யாராவது இருந்தால் வாங்க சார் சொல்லி ரூம் போடுறான். ரூம் போட்டு பேசி டிஸ்கஸ் பண்ண சொல்லி அப்புறம் ரூமுக்கு வாடகை கொடுக்கறதுல யாராவது ஹீரோனி கூப்பிட்டு வந்து ஏதாவது பேசி பேசி பண்ணி அப்படியும் போயிடுறான்.
பாலியல் குற்றச்சாட்டும் இந்த மாதிரியான ஒரு சில ப்ரொடியூசர் மேல வருது, அரசு புரசுலாம் கேள்விப்படுறோம்.
ஆ ஏங்க உண்மையான இவன் ஏங்க போகிறா?
இது உண்மைதானா?
நான் ஏற்கனவே சொன்னேன், பிடிச்சவர் கூப்பிடுவாங்க, நான் தான் கூப்பிடுவேன், நீ தான் கூப்பிடுவேன், எவனுமே கூப்பிடுவான். நீ ஏன் வர? நீ காசு இல்லை, உனக்கு தொழில்னு ஒன்று இருந்தால் ஒதுங்கிப்போ. உனக்கு இதுதான் தொழில் வரும்போது நாங்கள் எப்படி அவனை ஏன் வரேன்னு அவனை போய் பிடிச்சி ஏன் அவன் பொண்ணை கூட்டு போன்னு சொல்ல முடியுமா? நான் என்ன சொல்கிறேன், இருக்கிற ஒழுங்காக இருந்தால் சிறைக்கிற ஒழுங்காக சிறைப்பான ஒரு பழமொழி இருக்குது. அதே மாதிரி இருக்கிறவன் படத்தை ஒழுங்காக எடுத்தால் தேட்டரில் மக்கள் வந்து இப்போ எல்லா படமும் மக்கள் தேட்டரில் தான் வந்து பார்க்குறது தெரியுங்களா? முப்பது வருஷத்துக்கு முன்னே ஒன்லி இன்னொன்று சொல்கிறேன், ஒரே ஃபஸ்ட்டு எடுத்தால் ஒரு படம் ரிலீஸ் பண்ணுவாங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் ஒரே படம் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. காலைல பதினோரு மணி ஷோ, மத்தியானம் மூணு மணி ஷோ, சாயந்தரம் ஆறு மணி ஷோ, அப்புறம் பத்து மணி ஷோ, நாலு ஷோவுமே ஒரே படம் ஓடும். அது நல்லா இருக்கும் நல்லா இல்லையா காடாத்த கருமாதியா பேருக்காக உட்காந்து வெளியே வருவான், என்ன ஏதோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் சிரிப்பாக நியூஸ் பார்ப்பான். இன்றைக்கி ஒரு நாளைக்கு பதினஞ்சு படம் வாரம் ரிலீஸ் ஆகும்போது பதினஞ்சு தள்ளி பதினஞ்சு ஷோ போடுறாங்க. அப்போ ஆடியன்ஸ் வந்து எந்த படத்தை பார்ப்பான்? ஒரு டிக்கெட் இரநூறுவா, ஒரு பாப்கார்ன் அறநூறுவா, பைக்குக்கு நூற்றி இருபது ரூபா. நான் கூட இந்த அந்த நூற்றி இருபது ரூபா மூணு மணி நேரத்துக்கு பைக்கு நூற்றி இருபது ரூபா.
நூறு கோடி ஓடலையா?
இது
நூறு கோடி நம்ம டியூடு நூறு கோடி
சன் ஆ ஏங்க சரி, நீ இவ்வளோ பேசுகிறீங்களே, ஏ எவனை சரி இருங்க இருங்க சரி, எனக்கு எவனா ஒரு இருக்கிற ஹீரோவில் ஒரு காய்ச்சல் கொடுக்க சொல்லுங்கள்.
பைசன் எண்பது கோடி ஆச்சு. ஆ
இப்போ இருக்கிற ஹீரோவில் எனக்கு தனுசுவோ சிம்புவோ சிவகார்த்தினையோ யாரோ ஒரு ஆள் எனக்கு காய்ச்சல், நான் கதை ஆள் கதை சொல்ல ஆள் அனுப்புகிறேன். அவங்க கதை சொல்லி எனக்கு கா பட்ஜெட்டை என்ன இரநூறு கோடி தரேங்க, இரநூறு கோடி தரேங்க.
பட்ஜெட் வேற சார்.
இந்த பில்டிங் விற்று உடனே படம் எடுக்கிறாங்க, தர சொல்லுங்க எவனையாவது. இந்த பில்டிங்கை விற்று நூறு கோடி இப்போ நான் தனுசு கொடுக்கணுமா, அட்வான்ஸ் கொடுக்குறேன், கொடுக்க சொல்லுங்கள். நான் டேரக்டர் ஒரு ஆளை போட சொல்கிறேன். ஏங்க அவனுங்களே டீமை செட் பண்ணி அவனுங்களே ஹீரோயின் இவ்வளோ போடுங்கிறான், அவனை டேரக்ட் போடுங்கிறான், இது இங்கே சூட்டி வைங்கிறான், ஃபாரின் போகணுங்கிறான், பேச்சு பேசுகிறீங்க. இதை கேள்வி அவனோட கேளுங்க. ஆ ஏன் ஏங்க கேட்கல, இவ்வளோ கேட்கல சார்? நீங்களே டேட் பண்ணி நீங்களே ஹீரோ நீங்களே பிடிச்சி நீங்கள் தனியாக மாரி பெரிய பெரிய புது புது ஹீரோ புது புது டேரக்டர் வாய்ப்பு கேளுங்களேன். என்ன கேட்குறீங்களே இவ்வளோ கேள்வி, இவ்வளோ கேள்வி அதே கேளுங்க.
அவங்க வந்தா கேட்போம் சார். அவங்க சார் இப்ப நாங்க கேட்டுட்டோம்ல உங்கள்ட்ட.
வர சொல்ல, அவனை வெளியே வர சொல்லுங்க. இருங்க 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 வரேன்னா வாங்கலாம் கூப்பிடுங்க.
வந்தே கேட்கறோம், அவங்க தான் வர வரல.
சம்பாரி சாதாரணமாக இருக்கும்போது ரோட்டில் நடந்து போகிறானுல, எதுவுமே இல்லை, வாய்ப்பே இல்லை. அப்போ பேண்ட்டு செருப்பு தேயுது. அப்போ அண்ணா வணக்கம் அண்ணா, அண்ணா நான் தானே பேசுகிறேன் அண்ணா நான் இதே நாளே திரும்பி Vijay எப்படி வந்தாலும் எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமா?
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.